ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வேர்க்கடலை வச்சு குல்ஃபி ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலையை இந்த மாதிரி வந்து நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து கெட்டியான பால், அதாவது பாக்கெட் பால் இல்லை பசும்பால் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் நம்ம பாலை வந்து ஊற்றிக்கலாம்.
ஓகேவா?
எந்த பால் வேணாலும் நீங்கள் ஊற்றலாம். இப்போ வந்து குல்ஃபி வந்து என் பொண்ணு தான் பண்ண போகிறாங்க.
இப்போ வந்து 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு நான் எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணியால் கலக்கிக்கலாம் நல்லா.
இப்போ பாருங்கள், பால் நல்லா பொங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மிலே வச்சு நல்லா வந்து இதை கொஞ்சம் நல்லா அப்படியே கெட்டி பதமாக காய்ச்சுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடெல்லாம் நம்மளுக்கு வரும்போது அது வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு திக்காக வந்து கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், பால் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. நம்ம கரைச்சி வச்சிருந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்த்துக்கிட்டோம். கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், ஏன்னா அப்போ தான் கெட்டி ஆகும். அப்படி நீங்கள் கிண்டாமல் எடுத்தீங்கன்னா அடி பிடிச்சிக்கும்.
இப்போ நம்ம வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம் சர்க்கரை. உங்களுக்கு ரொம்ப தித்திப்பாக வேணும்னா உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சர்க்கரை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். இப்போ வந்து வேர்க்கடலை சேர்த்துக்குருவோம். இப்போ அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வந்து கெட்டியாயிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம வேர்க்கடலாம் போட்டிருக்கோம். இது இப்போ வந்து பார்க்கும்போது நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது அது நம்ம வாயில் படும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குல்ஃபி வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து இதை வந்து நம்ம உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதில் மோல்டு இருந்துச்சுன்னா அதில் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லாட்டி நம்ம வந்து கிளாஸில் தான் இன்றைக்கி ஊற்ற போகிறோம். வாங்க, இப்போ பாருங்கள், நம்ம செஞ்ச 1/2 லிட்டர் பாலுக்கு 4 டம்ளர் குல்ஃபி நம்மளுக்கு வந்திருக்குது. இப்போ நம்ம வந்து டம்ளரில் ஊற்றி வச்சுக்கோம். இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, இதை ரிவர்ஸில் அப்படி குத்தி வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு 8 மணி நேரத்துக்குள்ளே விட்டுருவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம குல்ஃபி வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கவர் போட்டு வச்சுருக்கோம். இப்போ கத்தி வச்சு லைட்டாக அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி வச்சிட்டோம்னா, இப்படி வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா 8 மணி நேரம் கழித்து எடுத்தோம்னா நம்மளுக்கு குல்ஃபி ஐஸ் ரெடி ஆயிரும்.
எப்படி பாப்பா இருக்கு?
நல்லா இருக்கு. வேர்க்கடலை ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு. உங்க வீட்லயும் நீங்களே செஞ்சு பாருங்க.
பாய்.